Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் ரோல்ஸ் ப்ராடக்டில் gobi sixty five masala வச்சு தான் gobi sixty five செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி ஒரு கொதி விட்டுருவோம். கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை உள்ளே போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்துருவோம். ரொம்ப நேரம் சுடுதண்ணியில் இருக்க வேண்டாம், அந்த ஒரு கிறிஸ்பினஸ் போயிடும். அதனால ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே எடுத்து தண்ணி இல்லாமல் வடித்து ஒரு தட்டில் வச்சுருவோம். தட்டில் வச்சுட்டு நம்ம கோபி ரோல்ஸோட gobi sixty five மசாலாவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்குவோம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்குவோம். ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்குவோம். உப்பு இதுக்கு சேர்க்க தேவையில்லை, அதுலேயே உப்பு இருக்கும். நான் இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து விட்டுடலாம். பே ரொம்ப தண்ணியாட்ட கலக்கக்கூடாது. கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி கலந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை உள்ளே போட்டு நல்லா கோட்டாகிற மாதிரி பெரட்டி விட்டு அமுத்தி வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா எண்ணெயை சூடாக்கிட்டு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நமக்கு cauliflower sixty five ரெடி ஆயிரும். இது நல்லா வேறு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கலரும் ஆட் பண்ணாத மாதிரி தான் இருந்தது இந்த gobi sixty five மசாலாவில். இது நல்லா இருக்குது, ஈஸியாகவுமே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இந்த gobi sixty five masala வேணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ் கடையில் கடையிலையுமே ரோல்ஸ் ப்ராடக்ட் இருக்குது. நீங்களும் வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன், அந்த நம்பரையும் கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீ இதுதான் நம்மளோட gobi sixty five நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.